ஒரு வீட்ல ஆன்ட்டி குளிச்சிட்டு இருக்காங்க. அங்கிள் பேப்பர் படிக்கிறாரு. அவங்களோட குழந்தை விளையாடுகிறது. அந்த நேரம் பார்த்து காலிங் பெல் அடிக்குது. பாத்ரூம்ல இருந்து ஆன்ட்டி போய் கதவை திறந்து யாருன்னு பாருங்கன்னு அங்கிள் கிட்ட சொல்றாங்க. அவரு நான் பேப்பர் படிச்சிட்டு இருக்கேன், நீயே போய் கதவை திறன்னு சொல்றாரு. ஆன்ட்டி அவசர அவசரமா குளிச்சிட்டு மேல ஒரு துண்டு மட்டும் கட்டிக்கிட்டு போய் கதவை திறக்குறாங்க. வெளியே எதிர்வீட்டு வாலிப பையன் குமார் இருக்கிறான். என்ன குமார்னு கேக்குறாங்க. உடனே குமார், ஆன்ட்டி உங்க துண்ட அவுத்து காட்டுங்க, நான் 1000 ரூபாய் தரேன்னு சொல்றான். உடனே கோபமா அதெல்லாம் முடியாதுன்னு சொல்றாங்க. திரும்பவும் குமாரு ஒரே ஒரு தடவை துண்டா திறந்து காட்டுங்க ஆன்ட்டி, நான் 2000 ரூபாய் தரேன்னு சொல்றான். உடனே ஆண்டியும் 2000 ரூபாயா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு துண்டை திறந்து காட்டிட்டு உடனே திரும்ப துண்டை கட்டிக்கிறாங்க. குமாரும் 2000 ரூபாய் கொடுத்துட்டு போயிடுறான். கதவை சாத்திட்டு ஆண்டி உள்ள வராங்க. அங்கிள் யாருன்னு கேக்குறாரு. உடனே ஆண்டி எதிர்த்த வீட்டு குமாருன்னு சொல்றா. உடனே அங்கிள் ரொம்ப நல்ல பையன், நேத்து 2000 ரூபாய் வாங்கிட்டு போனான், இன்னைக்கு தரேன்னு சொன்னா தந்துட்டானான்னு கேக்குறாரு. ஆண்டி ஷாக் ஆயிட்டாங்க.